இயல் 3. துணைப்பாடம். ஏன் அப்படி? பாடம் அறிமுகம். இன்று மனிதன் விஞ்ஞான தொழில்நுட்ப முன்னேற்றத்தின் உச்சத்தை அடைய பாடுபடுகிறான். ஒவ்வொரு நாளும் அவன் ஒரு நுகர்வோராகி அதிகமான பொருட்களை பயன்படுத்துகிறான். மனித உறவுகளின் கண்ணியம் மற்றும் முக்கியத்துவத்தை மறந்து பொருள் சேகரிப்பதில் மும்முரமாக உள்ளான். வாழ்க்கை மதிப்பு. கிராமப்புற கலாச்சாரம் மற்றும் சடங்குகள் பற்றிய அறிமுகம், பெரியவர்களுக்கு மரியாதை மற்றும் பண்டிகைகளின் முக்கியத்துவம், சொந்தம், பச்சாத்தாபம், உணர்திறன் மற்றும் உறவுகளை பாதுகாப்பதில் சிறப்பு முக்கியத்துவம் அளித்தல். ஒரு நாள் காலை மாம்பழத் தோட்டம் வழியாக சென்று கொண்டிருந்த போது திடீரென்று யாரோ புலம்புவது கேட்டது. சுற்றி பார்த்தபோது சத்தம் நின்றது. அப்போது அதிகமாக முனகலின் சத்தம் என் காதில் விழுந்தது. குரல் வந்த திசையை நோக்கி நகர்ந்தேன். புலம்பல் சத்தம் மூலையில் நின்றிருந்த மாம்பழக்கட்டையில் இருந்து வருவதைக் கண்டு நான் திகைத்தேன். நான் தைரியத்தை வரவழைத்துக் கொண்டு மரத்திடம் அழுவதற்கான காரணத்தை கேட்டேன். பின்னர் அது நிதானமாக சொன்னது. இன்று நான் முற்றிலும் தனியாக இருக்கிறேன். எனக்கு யாரும் இல்லை. யாரும் என்னை நேசிக்கவில்லை. என்னை கண்களால் கூட பார்ப்பதில்லை. இப்போது நான் யாருடைய வேலைக்கும் பயன்படுவதில்லை. பிறகு சிறிது நேரம் புலம்புவதை நிறுத்திவிட்டு, என் நிலைமை எப்பவுமே இப்படி இருக்காது. நான் இளமையில் செழித்துக் கொண்டிருந்த ஒரு காலம் இருந்தது. அப்போது எல்லா பறவைகளும் என்னை சுற்றி வலம் வந்தன. குருவிகளும் காக்கைகளும் மீண்டும் மீண்டும் என்னை நோக்கி வந்து கொண்டிருந்தன. மைனாவின் இனிய குரல் என் காதில் கேட்டது. குழந்தைகள், முதியவர்கள் என அனைவரும் பழங்களை பறிக்க என் அருகில் வருவார்கள். பயணிகளும் என் நிழலில் தஞ்சம் புகுந்து களைப்பை போக்கிக் கொள்வார்கள். என் கீழ் அமர்ந்து பஞ்சாயத்து தலைவர்கள் பெரிய முடிவுகளை எடுப்பார்கள். கிராமத்து குழந்தைகள் என் கிளைகளில் ஏறி விளையாடுவார்கள். உன் வலி எனக்கு புரிகிறது, கவலைப்படாதே என்றேன். ஏதோ நினைவுக்கு வந்ததும் அது மீண்டும் சொன்னது. ஆவணி மாதத்தில் என் கிளைகளில் ஊஞ்சல் கட்டி கிராமத்து பெண்கள் அந்த ஊஞ்சலில் பாடல்களை பாடி ஆடும்போது என்னுள் மட்டற்ற மகிழ்ச்சி பொங்கியது. இனிமையான வார்த்தைகள் என் உடம்பில் நிறைந்தன மற்றும் இனிமையான உணர்வுகளுடன் மனம் மகிழ்ந்து அவர்களின் மணிக்கட்டில் வளையல்களின் ஓசைகள், கணுங்கால்களில் கொலுசுகளின் சத்தம் அந்த சூழலை முழுவதுமாக இசைமயமாக்கியது என்றது.
மரமே, நீங்கள் சோகமாக இருக்கக்கூடாது. இந்த உலகில் இதுதான் வழக்கம். அவர்களுக்கு நாம் பயன்படும் வரை நம்மை காப்பார்கள். ஆனால் அவர்களது தேவை முடிந்தவுடன் நம்மை உதாசீனப்படுத்துவார்கள் என உண்மையான வார்த்தைகளை கேட்டு மரம் மீண்டும் அழுதது. சில நிமிட மௌனத்திற்கு பின் மீண்டும் புலம்பியது. நான் பல வருடங்களாக இந்த கிராமத்திற்கு சேவை செய்தேன். அவர்களுக்கு நிழலையும் மாம்பழத்தையும் குளிர்ந்த காற்றையும் கொடுத்து வருகிறேன். ஆனால் இந்த மனிதர்கள் இவ்வளவு சுயநலவாதிகளாகி இருக்கின்றார்கள். எனக்கு ஒன்றும் புரியவில்லை. இப்படி யாராவது தன் அன்புக்குரியவர்களிடமிருந்து தன் பார்வையை விலக்கிச் செல்வார்களா என்று சொல்லிக்கொண்டே அமைதியானது. நான் மரமே மரமே என அழைத்தேன். ஆனால் அது அமைதியாகவே இருந்தது. இன்று நாம் அனைவரும் பின்பற்றும் சுயநல வாழ்க்கை முறை இதுதான் என்று நான் கூற ஆரம்பித்தேன். இன்று என் வீட்டில் உள்ள தாத்தா பாட்டியின் நிலைமையும் இதேதான். ஒரு காலத்தில் என் பெற்றோருக்கு என் தாத்தா பாட்டி கட்டளையிடும்போது அதை உடனே செய்வார்கள். எந்த முடிவு எடுத்தாலும் அதை தாத்தா பாட்டியின் அனுமதியுடனே செய்வார்கள். அவர்கள் வீட்டின் முக்கிய முடிவுகளை எடுப்பார்கள். நல்ல நாட்களிலும் பண்டிகை தினங்களிலும் அவர்களுக்கு முக்கிய பங்கு உண்டு. வீட்டின் அனைத்து பொறுப்புகளும் தாத்தா பாட்டியிடம்தான் இருந்தது. அவர்களே எல்லா செலவுகளையும் செய்து வந்தார்கள். வீட்டில் உறவினர்கள் கூட்டம் அலைமோதியது. தாத்தா பாட்டி உற்சாகமாக அவர்களை வரவேற்பார்கள். அவர்களது உத்தரவின் பேரில் அம்மாவும் அப்பாவும் அவருடன் வேலை பார்த்தனர். ஒரு முறை தாத்தா என் பிறந்த நாளை பெரிய விழாவாக ஏற்பாடு செய்திருந்தது எனக்கு நினைவிருக்கிறது. அதற்கு என் நண்பர்கள் பலர் அழைக்கப்பட்டனர். என் அம்மா மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தார். அம்மாவிற்கு பாட்டி அடிக்கடி புடவை நகைகளை பரிசளிப்பது வழக்கம். நானும் என் தங்கையும் பாட்டியுடனே அதிக நேரம் செலவழித்தோம். ஆனால் இன்று அவருக்கு வயதாகிவிட்டதால் அவர்களின் உடல் பலவீனமடைந்து விட்டது. ஆனால் இன்று அவர்களுக்கு வயதாகிவிட்டதால் யாரும் அவரிடம் எதையும் கேட்பதில்லை. யாரும் அவர்களின் கருத்தை ஏற்பதில்லை. அம்மாவும் அப்பாவும் ஒவ்வொரு முறையும் தாத்தாவிடம், அப்பா, உங்களுக்கு எதுவும் தெரியாது, நீங்கள் சும்மா உட்காருங்கள் என்று சொல்வதை கேட்டு தாத்தா கண்ணீருடன் பாட்டியை பார்ப்பார். பாட்டி தன் கண்ணீரை மறைத்து தாத்தாவை அமைதியாக இருக்கும்படி சைகை செய்வார்.
என் நண்பன் ராகுலின் பாட்டி இறந்தவுடன் அவனுடைய தாத்தா மிகவும் சோகமாகவும் தனிமையாகவும் இருந்தார். அவருக்கு உடம்பு சரியில்லாமல் போனது. இப்போது அவரால் சிறிய வேலைகள் கூட செய்ய முடியாத நிலை ஏற்பட்டது. நேற்று நீண்ட நாட்களுக்கு பிறகு ராகுலின் வீட்டிற்கு சென்றபோது ராகுலின் தாத்தாவை காணவில்லை. விசாரித்ததில் அவனது பெற்றோர் தாத்தாவை முதியோர் இல்லத்தில் விட்டு வந்தது தெரிய வந்தது. இதை யாரிடமும் சொல்லக்கூடாது என்று ராகுல் என்னிடம் கூறினான். ஏனென்றால் ராகுலின் தாத்தா கிராமத்திற்கு சென்று விட்டார் என்று அவனுடைய பெற்றோர் எல்லோரிடமும் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். நான் கூறியதை கேட்டதும் மரம் ஆழ்ந்த சிந்தனையில் மூழ்கியது. உலகத்தின் இந்த பயனற்ற சிந்தனை நம் அனைவரையும் இருளில் மூழ்கடிக்கும். முன்பு போல் மரியாதையும் பாசமும் கிடைத்தால் நம் கிளைகள் செழித்து மலரும் என்று ஆணித்தரமாக கூறியது. இவ்வாறு கூறி உணர்ச்சி வசப்பட்டது. ஆமாம் மரமே, உறவுகளுக்கு அடிப்படை சுயநலமாக இருக்கக்கூடாது என்பதை இன்று நாமும் புரிந்து கொள்ள வேண்டும். பழைய தலைமுறையை புதிய தலைமுறை அவமானப்படுத்தக்கூடாது. உறவுகள் என்பது எந்த நேரத்திலும் வீசி எறியப்படும் பழைய ஆடைகள் போல் இல்லை. ஒரு குடும்பத்தில் வீட்டின் பெரியவர்கள் குடும்பத்தின் அஸ்திவாரம். குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் பெரியவர்களின் அனுபவங்களினால் மற்றும் ஆசிர்வாதங்களால் எல்லா வளமும் பெற்று பயனடைவார்கள். இந்த பெரியவர்கள் வீட்டின் இளைய தலைமுறைக்கு ஒரு வரப்பிரசாதம். குழந்தைகள் பெற்றோரின் அன்பை பெறுவது மட்டுமல்லாமல் அவர்களின் பாசம் மற்றும் சொந்தம் என்ற நிழலிலிருந்து அடைக்கலம் பெறுகிறார்கள். தாத்தா பாட்டி குடும்பத்தின் பாதுகாப்பு கவசங்கள். இப்போது என் கால்கள் ராகுலின் வீட்டை நோக்கி வலுவாக நகர ஆரம்பித்தன. சமுதாயத்தில் உள்ள பெரியவர்களுக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்று முடிவு செய்தேன்.